அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ளம் கொண்ட ஹாஜியாக்களே, ஹாஜிமார்களே, எங்களது ரஹமத்துல் ஆலமீன் ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸின் பிப்ரவரி மாத உம்ரா குழு அல்லாவின் மாபெரும் கிருபையாலும் அண்ணல் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பர்க்கத்தாலும் சென்னையிலிருந்து இன்று புறப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். எங்களது அடுத்த 15 நாள் உம்ரா பயணம் இன்ஷா அல்லாஹ் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் புறப்படவிருக்கிறது. நாங்கள் உங்களுக்கும் சேவை செய்ய எங்களுக்கு வாய்ப்பு அளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஹரம் ஷரீப் அருகே தங்குமிடம், தமிழக உணவு, சிறப்பான வழிகாட்டுதல், நிர்வாகியின் நேரடி பார்வையில் செயல்படுகிறது. உம்ரா பயணம் செய்ய நாடியுள்ளோர் தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தலைமை செயலகம் ஆயக்குளம் ரோடு, கும்பகோணத்தில் செயல்படுகிறது. கிளை அலுவலகம் சென்னை பூந்தமல்லியில் செயல்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.